பாடுகின்ற கண்களுக்குள் ஓடிவரும் சுவாமி திருவிளக்கின் ஒளியினிலே குடியிருக்கும் சுவாமி பாடுகின்ற ஏழைகளின் வறுமை தீர்க்கும் சுவாமி பஞ்சமில்லா நல்லவர்க்கு அருள் புரியும் சுவாமி ஐயப்ப சுவாமி அருள் புரி சுவாமி ஐயப்ப சுவாமி அருள் புரி சுவாமி தேடுகின்ற கண்களுக்குள் ஓடிவரும் சுவாமி திருவிளக்கின் ஒளியினிலே கொடியிருக்கும் சுவாமி கண்ணனும் நீ கணபதி நீ கந்தனும் நீ நீயே கண்ணனும் நீ கணபதி நீ கந்தனும் நீயே எங்கள் காவல் தெய்வம் பரமசிவன் விஷ்ணுவும் நீயே அண்டமெல்லாம் காத்தருளும் அன்னையும் நீயே என் மேல் அன்பு வைத்து நதி வரைக்கும் ஓடி வந்தாயே ஐயப்ப அருள் புரி சுவாமி ஐயப்ப சுவாமி அருள் புரி சுவாமி தேடுகின்ற கண்களுக்குள் ஓடிவரும் சுவாமி திருவிளக்கின் ஒளிநிலே குடியிருக்கும் சுவாமி வாடுகின்ற ஏழைகளின் வறுமை தீர்க்கும் சுவாமி சுவமில்லா நல்லவர்க்கு அருள் புரியும் சுவாமி ஐயப்ப சுவாமி அருள் புரி சுவாமி ஐயப்ப சுவாமி அருள் புரி சுவாமி தேடுகின்ற கண்களுக்குள் ஓடிவரும் சுவாமி திருவிளக்கின் ஒளியினிலே குடியிருக்கும் சுவாமி அன்னை உண்டு தந்தை உண்டு எந்த மனையிலே ஒரு பிள்ளை மட்டும் தந்தை கவன் அன்பு கொண்டு செய்யும் பணியிலே நாங்கள் ஆண்டுதோறும் வந்து நிற்போம் உந்தன் நிழலிலே ஐயப்ப சுவாமி அருள் புரி சுவாமி ஐயப்ப சுவாமி அருள் புரி சுவாமி தேடுகின்ற கண்களுக்குள் வரும் சுவாமி திருவிளக்கின் ஒளிநிலே குடியிருக்கும் சுவாமி வாடுகின்ற ஏழைகளின் வறுமை தீர்க்கும் சுவாமி வஞ்சமில்லா நல்லவர்க்கு அருள் புரியும் சுவாமி ஐயப்ப சுவாமி அருள் புரி சுவாமி अय्यपस्वामी अरुपुरिस्वामी